பக்தர்களே, மகா கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடுகிறோம் தெரியுமா? மகா கார்த்திகை தீபம் ஒரு திருவிழா மட்டும் அல்ல. அண்டம் உருவான தருணத்தை கூட நினைவூட்டும், அக்னியின் மர்மத்தை விளக்கும் மிகப்பெரிய பரமானந்த புனித நாள். புராணங்களில் கூறப்படுவது என்னவெனில், ஒரு காலத்தில் விஷ்ணு, பிரம்மா இருவரும் உலகில் முதன்மை யார் என விவாதத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது அந்த வாதத்தை செய்யக்கூடாது என்று உணர்ந்த சிவபெருமான் ஒரு முடிவில்லா அக்னி ஜோதி ஸ்தம்பமாக வெளிப்பட்டார். அந்த முடிவில்லா தீயே அருணாசல தீபம். விஷ்ணு கீழே சென்று மூலத்தையும் பிரம்மா மேலே சென்று முடிவையும் தேடி யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே தருணத்தில் உணரப்பட்டது, சிவன் எந்த எல்லையிலும் அடங்காத பரம்பொருள் என்று. அந்த அக்னி ஜோதியின் பூமி வடிவமே திருவண்ணாமலை மலை. அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் மலையின் சிகரத்தில் பெரிய தீபம் ஏற்றப்படுகிறது. அதுதான் இன்றும் நாம் காணும் மகா கார்த்திகை தீபம். பக்தர்களே, இந்த தீபம் வெறும் தீ அல்ல. நம் உள்ளத்தில் இருக்கும் அகங்காரத்தை கரைக்கும் தியானத்தின் ஒளி. இருள் எவ்வளவு இருந்தாலும் ஒரே ஒரு தீபம் போதுமே ஒளி பரவ. அதுபோலவே நம் வாழ்க்கையில் சிவன் அருளின் ஒரு ஒளி போதுமே நம் பாதைகளில் தீர்வு தோன்ற. இன்றைய மகா கார்த்திகை தீபத்தில் அருணாசல சிவன் அருளை வேண்டிக் கொள்ளுங்கள். என் மனத்தின் இருளை நீக்கி தியான தீபத்தால் என்னை வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுங்கள். பூமியில் எரியப்படும் ஒவ்வொரு தீபமும் உன் உள்ளத்தின் ஒளியாக மாறட்டும். உன் வாழ்க்கையின் குழப்பம் அகன்று சிவன் அருள் வழிகாட்டும் தெளிவு பிறக்கட்டும். அருணாசல சிவா ஜோதி தரிசனம் நமக்கு உண்டாகட்டும். ஓம் நமசிவாய. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.